இப்போ இந்தியை வந்து நீங்க திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, இந்தி இருந்தா மட்டும் தான் நாட்டை சர்வே பண்ண முடியும், தெரியுமா உங்களுக்கு?
கிடையாது, நிச்சயமா இல்ல.
திணிக்க கூடாது,
திணிக்க கூடாது. நாங்கள் இந்தி திணிப்பிற்கு தான் எதிரானவர்கள்.
நாங்கெல்லாம் எதுக்கும் பயம் தெரியாத தற்கொலை கூட்டமா?
எந்த கிழமை
நாங்கெல்லாம் எதுக்கும் பயம் தெரியாத தற்கொலை கூட்டமா? அஞ்சு அஞ்சு த- அஞ்சு தலைவர் வச்சிருக்காங்க ஒரு கட்சியில. அஞ்சு தலைவர் வச்சு அஞ்சு நிமிஷம் பேசுவானா? நாங்கெல்லாம் யாரு தெரியுமா? கலைஞரோட பேரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பசங்க நாங்க. அப்ப க- பசங்கன்னு சொல்றப்ப நீ வந்து தமிழ்நாட்டுல போராடுறியே, எப்படி போவோன்னு
போறோம்ல, வா நீ போலாம் வா.
அன்னை தமிழ் காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து களம் கண்ட மொழி போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் காலையில் வீர வணக்கம் செலுத்தி மாலையில் காஞ்சியில் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தலைவரோடு இளம் தலைவர் அவர்களும் கழக மூத்த முன்னோடிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். கழக மாணவர் அணி தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்லும், தீ பரவட்டும்.
இன்னைக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கா?
நிச்சயமா,
தமிழுக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தல்
நிச்சயமா நிச்சயமா இருக்கு. இப்போ நீங்க நம்ம கே- நான் என்னோட ஒப்பீனியன் நான் கேக்குறேன். ஆங்கிலத்தை இந்தி திணிக்கிறதுனால அழிக்க முடிஞ்சிருமா? நிச்சயமா முடியாது. அப்போ இந்தி திணிக்கிறதுனால எந்த மொழியை அழிக்க முடியும்? ஒரு ஒரு மாநிலத்தில் இரு- இருக்கக்கூடிய அவங்களோட தாய்மொழியை அழிக்க முடியும். இன்னைக்கு வட மாநிலத்துல இந்தி திணிக்கப்பட்டதுனால எத்தனையோ வட மாநிலங்களோட அவங்களோட தாய்மொழி அழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு அவங்களோட தாய்மொழி என்னன்னே தெரியல. அப்போ இப்போ இந்தி திணிப்பு ஒரு அப்படியே ரீசெண்டா நம்ம முன்னாடி பாக்குற எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும்போது நம்ம எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
நம்ம பேசுறதுனாலயோ ஐயா முதல்வர் ஐயா பேசுறதுனாலயோ கண்டிப்பா இது மாறாது.
நிச்சயமா கிடையாது.
எதுவுமே நம்மளால பண்ண முடியாது, இதுதான் உண்மை.
கிடையாது கிடையாது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் போராட்டங்கள்னால மட்டுமே, மாணவர் போராட்டம் தான்.
மட்டும் போராட்டம் நம்ம இந்தியாவை ஜெயிச்சிட முடியுமா?
நாங்க அப்படி சொல்ல வரல, மாநில சுயாட்சிக்கு நாங்க நிக்கிறோம். கொசுனே சொல்ல முடியாது, இது பருந்து, ஓகேங்களா? இதெல்லாம் யாராலையும் இதை வந்து அழிச்சுக்க முடியாது.
இப்போ இந்தியை வந்து நீங்க திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, இந்தி இருந்தா மட்டும் தான் நாட்டை சர்வே பண்ண முடியும், தெரியுமா உங்களுக்கு?
கிடையாது, நிச்சயமா இல்ல.
ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு
பீகார்ல வந்து அவங்களோட மொழி வந்து மைத்ரேயி, போஜ்புரி.
அக்கா, நான் வந்து திணிக்க கூடாதுன்னு சொல்றேன்க்கா, திணிக்க கூடாது.
திணிக்க கூடாது.
இந்தியை வந்து திணிக்க கூடாது.
நாங்கள் இந்தி திணிப்பிற்கு தான் எதிரானவர்கள்.
கத்துக்கலாம், இஷ்டப்படுறவங்க கத்துக்கலாம்ல.
அப்படி யாருமே சொல்லல. இந்தி திணிப்பை எதிர்ப்பு
நாங்க இந்தி மொழிக்கு எதிர்
தான் சொல்றோம். தமிழ்நாடு ஃபுல்லா கத்துக்கிறாங்க.
கத்துக்கிறேன், அவ்வளவுதான். தமிழை கத்துக்கணும்.
ப்ரோ ஹிந்திக்கு
நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் இல்ல.
நம்ம தமிழை கத்துக்கிறாங்களா? நம்ம
ஆமாங்க, இப்ப பானிபூரி விக்கிற போற இடத்துல நீங்க எத்தனை பேர் தமிழ் பேசுறாங்க தெரியுமா?
அக்கா, நம்ம தான் வந்து விட்டுறோம் அவங்கள. நம்மள மீறி விடுவாங்களா? ஏன் விட மாட்டாங்க? நம்ம தெளிவா இருக்கணும்.
ஆ, அந்த தெளிவும் அந்த சுயமரியாதையும் அந்த சமத்துவமும் இது பெரியார் மண், பெரியார் வளர்த்தது.
படிச்சு டெல்லி போயிடுவோம் நாங்க. அது போதும் எங்களுக்கு.
எப்படி முப்பது நாள் எப்படி யாரு?
ஆமா, அவ்வளவுதான் இருக்கு.
அதுவே பேசக்கூடாது.
இல்ல இல்லடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்க நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? இந்த இடத்துல இந்த ஆர்குமெண்ட் தேவையில்ல.
இல்ல இல்ல, இங்க அதுவே பிரச்சனை இல்ல. எந்த மொழியை வேணாலும் கத்துக்கலாம்ப்பா, எந்த மொழியை வேணாலும் கத்துக்கலாம்.
ஆர்கியூ பண்ணலக்கா, நீங்க பேசுறீங்க தான்க்கா.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தேவைன்னா எந்த மொழியா இருந்தாலும் கத்துக்கலாம். ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் முதல்ல கிடையாது, நிறைய லாங்குவேஜ் இருக்கு.
நேஷனல் லாங்குவேஜ் கிடையாதுக்கா.
எனக்கு தெலுங்கு வேணாலும் நான் கத்துப்பேன்.
ஆமா, நேஷனல் நேஷனல் லாங்குவேஜ்னு ஒரு லாங்குவேஜே இல்லக்கா.
இல்ல இல்ல
ஆமா
ஏன்னா இது
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க? எதுக்காக ஹிந்தி கத்துக்க கூடாது? நீங்க யாருமே சொல்லல.
சரிங்கக்கா.
ஹிந்தி கத்துக்கோங்க, நீங்க டியூஷன் போங்க, what ever maybe. இங்க கேந்திரிய வித்யாலயா எல்லா ஸ்கூலும் இருக்குல்ல?
ஆ, ஒன்னே ஒண்ணு கேக்குட்டாக்கா, நீங்க தமிழ் ஆள் தானே, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஆ ஆமா, எனக்கு தெரியும், எனக்கு தேவையில்ல
தேவையில்ல
தேவையில்ல.
தேவையில்ல. நான் இந்தியாவை தாண்டி
பானிபூரி
நீங்க இங்கிலீஷ் தேவையில்லைன்னு சொல்ல
சரி இருங்க, இங்கிலீஷ் தெரியுமா?
தெரியும்.
அப்ப நீங்க உலகம் பூரா போலாமே.
அவ்வளவுதான். அதான் நாங்களும் சொல்றேன்.
இந்தியாவை தாண்டி போன நான் வந்து ஏன்
சரிக்கா, ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நீங்க இங்கிலீஷ்க்கு ஆதரவு தரீங்க?
காமன் லாங்குவேஜ் இந்த உலகத்தோடு எங்களை தொடர்பு படுத்திக் கொள்கிற ஒரு மொழி.
ஏன் நான் இரு நான் சொல்றேன், இங்கிலீஷ் இரு இருங்க, இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல தான் இங்கிலீஷ்ல தான் சயின்ஸ் இருக்கு, இங்கிலீஷ்ல தான் ஐடி இருக்கு, இங்கிலீஷ்ல தான் லா இருக்கு.
ஆ
கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் ஆல்சோ கம்ப்யூட்டரும் அதே ஒரே
இதெல்லாம் ஹிந்தியில கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா விதமான அறிவியல் திறனும் ஆங்கிலத்துல இருக்கிறதுனால நாங்க கத்துக்கிறோம்.
பார்லிமெண்ட்ல
பார்லிமெண்ட்ல டிரான்ஸ்லேட் இருக்கு,
அப்ப
பார்லிமெண்ட்ல
பார்லிமெண்ட்ல டிரான்ஸ்லேட் இருக்கு, டிரான்ஸ்லேட் இருக்கு.
பார்லிமெண்ட் சார், சார் இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு.
தமிழ் ஏடா எத்தனை போல தமிழ் ஏன் எத்தனை போல பார்லிமெண்ட்ல
தமிழ் யார் எங்க
தமிழ் பேசுறோமே பேசுறோமே.
இருங்க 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 இரு ஒரு நிமிஷம், இரு ஒரு
ஹைகோர்ட் போயிருக்கீங்க.
நாங்கள் எல்லா மொழியையும் மதிக்கிறோம்.
நிமிஷம், இரு இரு ஒருத்தர் ஒருத்தர் நான் ஒண்ணு கேக்குறேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எங்க வேலு நாச்சியார, எங்க வீரபாண்டிய கட்டபொம்மனை, எங்களுடைய முத்து நம்ம நான் சொல்றேன், வடநாட்டவனுக்கு சொல்றேன், ஏன் என்சிஆர்டி சிலபஸ்ல ஒன்றிய அரசு வைக்கல?
எங்க வீடு அப்ப நாங்க யார்? நாங்க இந்திக்காரங்க நாங்க
நீங்க மதிச்சீங்களா?
ஆனா
நான் கேக்குறேன், டெல்லிக்காரன் நம்ம முருகன் கோயில வடநாட்டுல வச்சானா? வைக்கலையே.
வைக்கலையே. ஏன் ஏன் நீங்க தான் சொல்லணும்.
ஏன் வைக்கல? அததான் கேக்குறேன். அவன் நம்மள ஒதுக்குறான், அவன் ஹிந்திய வச்சு திணிக்கிறான்.
அவன் கிட்ட நம்மளால சண்டை போட முடியுமா?
அப்ப இருக்கிற பிரச்சனை ஏன் முடியாது?
ஏன் போவீங்க?
ஏன் முடியாது?
இவ்வளவு நாள் அப்படிதான் போறான்.
இன்னும் போட்டுக்கிட்டு தான் இருக்கான். அறப்போர், அறப்போர், போர்னா சத்தி எடுத்து குத்துறது இல்ல.
ஒரே ஒரு சொல்லிட்டா, நம்ம நாட்டிலே போற என்ன பண்ண போறீங்க?
இருங்க, இருங்க, இருங்க.
இரு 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 இரு
ஆஹ் நமக்கு அப்படிதான் இருக்கும்.
தமிழ்நாட்டுல ஜவஹர்லால் நேரு ரோடு இருக்குது, தமிழ்நாட்டுல இந்திரா காந்தி ரோடு இருக்கு, அங்க வந்து எம்ஜிஆர் ரோடு இருக்கா, கலைஞர் ரோடு இருக்காங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க.
இருப்பா இருப்பா ஓகே ஓகே, அப்படி கிடையாது.
நம்ம ஊர்லயே வேசர் பள்ளியோ பண்ணிருக்கணும். வேசர் பள்ளில தமிழ் தான்.
ஒரே நிமிஷம் இருப்பா, நான் ஒரு
ஆமா கரெக்ட் தான்.
வேசர் பள்ளியில பண்ண போறீங்க?
ஒருத்தர் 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 பேசுங்க.
வேசர் பாடியிலே பண்ணி என்ன பண்ண போறீங்க?
இருங்க.
வெளியே போய்
இன்னைக்கு இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் தான் சொல்றேன், இருங்க இருங்க.
இன்னைக்கு
இன்னைக்கு தமிழ்நாடுல இருமொழி கொள்கை இருக்கிறதுனால உலகம் முழுக்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி,
நான் கேக்குறேன்,
அது யாரு?
ஒரு
இல்ல இல்ல,
இருங்க
நிமிஷம் ஒரு நிமிஷம்,
இல்ல,
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஒரே ஒண்ணு,
சொல்லிட்டு வரேன்.
ஏன் ஹிந்திக்கார அத்தனை பேர் இங்க வந்து பொழைக்கிறான்?
ஒரே நிமிஷம். அண்ணா அண்ணா அவர் கேக்குறது கரெக்ட் தான்.
ஏன் இந்திக்காரன் இங்க ஹோட்டல்ல வேலை செய்யறான்?
ஏன் வந்து வியாசர்பாடியில மட்டும் பண்றீங்கல்ல, அதுக்குதான் இந்த மீடியா இந்த
ஏன் சர்வரா வேலை செய்யறான்? ஏன் டீ போடுறான் இங்க வந்து?
ஒரே நிமிஷம்,
டீ போடுறான்.
உலகத்தோடு நம்மை தொடர்பு படு.
ஒரே நிமிஷம்,
இங்க டீ போடுறான்,
நீங்க நீங்க
ஒரே நிமிஷங்க.
இங்க வடை தட்டுறான், இங்க பரோட்டா தட்டுறான்.
பேசுறது
அவன் வடை தட்டினா சாப்பிட முடியாது, அவன் வடை தட்டினா சாப்பிட முடியாது.
எங்க கார யூஎஸ்ல போயிட்டு சிஇஓ ஆவறான். இங்க பாரு, அமெரிக்கால தமிழ சிஇஓ ஆவறான், இங்க ஹிந்திக்கார வடை போடுறான், ஹிந்திக்கார இங்க வடை போடுறான்,
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம்
அது இல்ல பிரச்சனை, அது இல்லடா பிரச்சனை.
தமிழ சிஇஓ ஆவறான். சொல்லுவீங்க? ஹிந்தி இருமொழி கொள்கை அண்ணா கொண்டு வந்தது, கொண்டு வந்து அதனாலதான் நான் வளர்றோம்.
ஏய் ஏய் இருடா வெற்றி, ஒரு இரு. ஏய் இருடா வெற்றி, அவன் கொஸ்டின கேளுடா.
இங்க எங்க ஊர்ல இரு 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அவன் கொஸ்டின், ஏய் அவன் கொஸ்டின புரிஞ்சுக்கோடா.
வெற்றி அவன் கொஸ்டினை புரிஞ்சுக்கோ.
ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு நான் கேள்வி கேக்குறேன்.
லாஸ்ட் கேள்வி இருமா. ஆ கேளு.
கேளுங்க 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 கேளுங்க.
ஏய், அண்ணா நான் உங்க தம்பி தான், ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன்.
ஆ கேளுமா.
டிஎம்கே எப்ப உருவாச்சுன்னு பேசிட்டு நீங்க, நான் பேசுங்கண்ணா.
டிஎம்கே நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
ஒன்பதுல ராயபுரம் ராபின்சன் பூங்காவுல
சரி
ஆ அவ்வளவுதான்.
உருவானுச்சு.
சரி சரி, எப்ப அது டேட் சொல்லுங்க.
எதுக்காக உருவானுச்சுன்னு சொல்லு முதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செப்டம்பர்
இதே கொற்ற மலையில உருவாச்சு.
பதினேழு
பதினேழு.
செப்டம்பர்
இதே இதே கொற்ற மலையில உருவாச்சு.
எந்த கிழமைன்னு மட்டும் சொல்ல முடியுமா?
நாங்கெல்லாம் எதுக்கும் பதில் தெரியாத தற்கொலை கூட்டமா?
எந்த கிழமை?
நாங்கெல்லாம் எதுக்கும் பதில் தெரியாத தற்கொலை கூட்டமா?
இரு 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 இரு.
அஞ்சு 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 தலைவர் வச்சிருக்காங்க ஒரு கட்சியில.
சரிங்க.
அஞ்சு தலைவர் வச்சு அஞ்சு நிமிஷம் பேசுவானா?
அஞ்சு தலைவர் பேர் சொல்ல தெரியாது அவனுக்கு.
நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
ஆ
கலைஞரோட பேரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட பசங்க நாங்க.
நாங்களா
அப்ப பசங்கன்னு சொல்றப்ப நீ வந்து தமிழ்நாட்டுல போராடுறியே, எப்படி போவோன்னு கேக்குறீங்க.
வெளிநாட்டுல போறோம்ல, வா நீ நானும் போலாம், வா போலாம் வா.
வா போறோம்.
வெளிநாட்டுல போய் போறாரு, வெளிநாட்டுல போய் போறாரு,
எந்த நாட்டுல போறேன்னா
ஒரே
வா பீகார் போலாம் வா.
அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுவான பையன் மாறிட்டாப்ல.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னாங்க.
ஒரு நிமிஷம் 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 ஒரு நிமிஷம்.
பீகார் என்ன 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 பீகார் போலாம்.
தலைவா தலைவா ஏய்
பீகார் போயிட்டு தமிழ் வார்கணும், ஏய் சீ போகணுமா?
ஏய்
ஏன் அவனே வந்து அவனே வந்து பையன்
அதே தான் சொல்லுவான்.
இரு இரு இரு. ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு வடை
அண்ணா அண்ணா அண்ணா, பீகாருக்கு போனா அன்றி சொல்ல போவானா
ஆ
அததான் சொல்றேன்.
அவன்?
பீகார் தமிழ்நாடு தமிழ்நாடுனா
அன்றி சொல்ல பீகார் போவானா? பீகார் மொழியை அழிச்சிட்டான், மைதிலி மொழியை அழிச்சிட்டான், போஜ்புரி
அததான் சொல்றேன். பீகாரில மைத்திரி
பீகார் மொழி
மொழியை
இல்ல, ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி இல்ல,
பீகாரிப்பா.
ராஜஸ்தான் மொழி ராஜஸ்தானி ராஜஸ்தான்.
அவங்கள்ட்ட முதல்ல பணமே இல்ல.
கிடையாது.
பெங்காலி
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க தலைவா, ப்ளீஸ்
அண்ணா இருங்கண்ணா, இவங்க கொஸ்டின்
நான் பதில் சொல்றேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு நிமிஷம் இருங்க.
இவங்க இருங்கண்ணா, இவங்க கொஸ்டின் இல்லண்ணா, இவங்க இருங்கண்ணா,
நல்ல டிபேட் போயிட்டு இருக்குது. ஆனா சத்தம் மட்டும் கெடுத்துற வேண்டாம். நல்ல டிபேட் போகுது,
நான் பதில்
இரு
சத்தம் மட்டும் கெடுக்க வேண்டாம்.
சொல்றேன் பதில் சொல்றேன் அண்ணா, நான் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன்.
இல்லண்ணா, இவங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் வந்து இங்க வந்து ஹிந்தி கத்துக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் இங்கேயே போராடிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. இவரே சொன்ன அந்த ஹிந்திய பீகார்ல கத்துக்கிட்டாங்க. அவங்களோட லாங்குவேஜ் மைத்திரியும் போஜ்புரியும். ராஜஸ்தான்ல கத்துக்கிட்டாங்க, அவங்களோட மொழி ராஜஸ்தானி.
போச்சா?
இப்ப பீகாரியோட லிட்ரஸி ரேட் எங்க இருக்கு? தமிழும் இங்கிலீஷும் மட்டும் போதும்னு சொன்ன தமிழ்நாட்டோட லிட்ரஸி ரேட் எங்க? அதுதான் என்னோட கேள்வி.
இந்தியாவிலே இந்தியாவிலே டாப்ல இருக்கு.
ஏ கண்ணால பாக்குறோம் பீகார்ல
ஊரோட டாப்ல இருக்க மாதிரி இந்தியாவிலே டாப்ல இருக்கு.
அம்மா உனக்காகவும் சேர்ந்துதான் நாங்க இங்க போராடிட்டு இருக்கோம்.
இன்னொன்னு
நாங்க வந்து போராட்டத்துக்கு எதிரி இல்ல, போராட்டம் இங்க பண்ண வேணாம் வெளிநாட்டுல பண்ணலாம் நான் சொல்றேன்.
ஆ
இங்க
வெளிநாட்டுல எதுக்காக பண்றீங்க?
இது ஏன் மண்ணுப்பா? இது ஏன் மண்? இது ஏன் மண்? ஏன் மண்ணுல போராடுறதுதான் உரிமை.
அடையாளத்தை
இங்க வந்து பாரத் மாதா கி ஜெய் கிட்ட போயிட்டு நான் வந்து தமிழ் வாழ்க சொன்னா புரியாதுப்பா.
இதனால இது ஜெயினா என்ன என்ன ஜெய் அங்க போய் என்ன ஒரு நிமிஷம் அதான்ற இதனாலதான்
எதுக்கு?
இல்லம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
தமிழ் வந்து தமிழ் மொழியாக
இல்லப்பா, நீ நினைக்கிறது கிடையாது.
நிமிஷம். ஏம்மா இங்க நாங்க போராடிட்டு இருக்கோம் கரெக்டா? அங்க போராடுறதுக்கு தான் நாற்பது எம்பி உட்கார வச்சிருக்கோம் கரெக்டா?
எங்க
பார்லிமெண்ட்ல நமக்காக போராடுறதுக்கு தான் நாற்பது எம்பி இருக்காங்க.
நீ ஒரே
கூட மரியாதை செலுத்த வந்தாரு, மரியாதை
இங்க நம்ம போராடிட்டு இருக்கோம், அவங்க அங்க நமக்காக போராடிட்டு இருக்காங்க.
நாற்பது ஆள் மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாதுக்கா, பின்னாடி நம்ம சப்போர்ட் பண்ணோம்.
ஏ ஒரே நிமிஷம் நீ டேட்டா பாக்கணும் முதல்ல.
அந்த நாற்பது பேர் நம்மள
நீ டேட்டா பாக்கணும். தமிழ்நாடு தமிழ்நாடு வரலன்னு நீ பேசுற. பொருளாதாரத்துல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு, கல்வியில தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு.
நீ ஏங்க தமிழ்நாடு பாக்குறீங்க?
இத நம்ம சொல்லல, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
நான் இந்தியன்கா? இந்தியன்ஸ் பொருளாதார இந்தியா எத்தனை சொல்லுங்க.
அது மோடி காரணப்பா, அதுக்கு தான் போராடுறோம்.
சரி சரி, உங்களுக்கு இது தெரியுமா?
அதுக்காக தான் போராடுறோம், அதுக்காக தான் போராடுறோம்.
தலைவா தலைவா நாலு வார்த்தை ஹிந்தில
பீகார்ல லிட்ரஸி ரேட் கம்மினா
தமிழ தலைவா
பேசு. ஏய் அப்ப ஏன் தமிழ் வேணாம்ன்ற?
ஏய், இப்பதானே இந்தி என்ன?
நான் ஏன் பேசுறேனே புரியாத நீ
இப்பதான் இந்தி என்ன?
நான் நாலு வார்த்தை
பேசுனுங்கிற.
அதுக்கு வந்து we want Hindi,
ஹிந்தியில பேசுறேன். நாலு வார்த்தை ஹிந்தியில பேசுறேன்
இல்லடா,
we want Hindi சொல்லிட்டு நீ பீகார் போலாம்.
தெரியுமா உனக்கு?
நான் திருப்பியும் சொல்றேன்.
அதுக்கான இடம் அங்க, புரியுதா? இது தமிழ்நாடு.
சரி சரி, இங்க என்ன சொல்லலாம், இங்க
எங்க போட்டிருக்கு சட்டையில?
இல்ல இல்ல, நீ இந்தியன்ங்கிற
என்ன சொல்லலாம்?
தமிழ்நாடு வெல்லும்,
சரி,
இந்தியன்ங்கிற
தமிழ்நாடு போராடும், தமிழ் எங்கள் தாய்மொழி. தமிழ் என்ன சொன்னோம்? வீர வணக்கம், வீர வணக்கம், இன்னுயிர் தந்த தன்னுயிர் தந்த தமிழர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி கொண்டாடணும்.
நாங்களும் அதேதான் சொல்றோம். நாங்க ஒண்ணும் ஜெய்யும் ஜெய்யும் சொல்ல, நாங்களும் வீர வணக்கம் தான் சொல்றோம்.
என்ன தந்தாங்க? நான் ஜெய் பீம் சொன்னீங்களா, பாரத வீர வணக்கம்
இல்ல, நீ இந்தியன்னு சொல்ற.
சரி, நான் நான் ஒண்ணு
சொன்னீங்களே.
ஆ,
கேக்குறேன் நான் ஒண்ணு கேக்குறேன் ரைட்டா? இப்ப இந்த தமிழ் மொழியை காத்ததுனால என்ன நல்லதுன்னு நான் சொல்லட்டுமா?
சரிங்கண்ணா,
போஜ்பூரி மொழி, ராஜஸ்தானி மொழி, ரைட்டா?
சரிண்ணா. ராஜஸ்தானி மொழியா?
இது மாதிரி வடநாட்டுல இருக்கிற ஐம்பது மொழிகள் அழிஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
அஞ்சரை கோடி பேர் பேசுகின்ற ராஜஸ்தானி மொழி இன்னைக்கு இருக்கா?
இதை விட சொல்லணும்னா இப்ப அந்த விஜய் நடிகர்லாம் நடிக்கிறல்ல, தமிழ்ல படங்கள்
இல்ல. இது இது
ஆனா ஸ்லோகா மட்டும் ஃபர்ஸ்ட்.
வெளிவருதுல. ஆனா ஏன் பீகார்ல மைத்திரி மொழியில படங்கள் வெளிவரல?
ஏன் இல்ல?
எல்லாருமே வெறும் ஹிந்தி ஆக்டர், ஷாருக் கான், அவ்வளவு ரெண்டு பேர் தான் ஹிந்தி ஆக்டர்ஸா தான் இருக்காங்க.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்திய ஆளுங்க வந்து இப்ப உலகம் முழுக்க இருக்காங்களா?
ம்,
இல்ல இல்ல.
நம்மளால ஏன் இருக்க முடியல?
நம்ம
யார் சொன்னா?
யாரும் இல்ல.
யார் சொன்னா?
தான்ப்பா உலகம் முழுக்க
தம்பி
யாருடா சொன்னா
பரப்பிக்கிறோம்.
தம்பி, ஒரே ஒரு நிமிஷம்,
இல்லன்னு? யார்
தமிழர்கள் தான்ப்பா உலக லெவல்ல இருக்காங்க.
ஒரே ஒரு நிமிஷம். உலகம் முழுக்க
நீ டேட்டா பாரு.
யாருடா?
தமிழர்கள் இருக்காங்க.
தமிழர்கள் தான் இருக்காங்க.
தமிழர்கள், ஆமா ஆமா, எல்லா முக்கியமான இடங்கள்லயும் அறிவுசார் தளங்கள்ல.
தமிழர்கள் தான் இருக்காங்க. லெமூரியா கண்டம் தெரியுமா? லெமூரியான்னு ஒரு கண்டம் இருக்கு தெரியுமா?
தம்பி ஒரே
சிஇஓ
ஒரே நிமிஷம், நான் ஒன்னே ஒண்ணு கேக்குட்டா?
நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அறிவுசார் தளங்கள்ல
தமிழ் அண்ணா, நானும் தமிழ் தான்.
ஆ, தமிழ் வந்து இங்க பாரு, தமிழ் அபிஷியல்
கூகுள் இருக்குல்ல, நேஷனல் லாங்குவேஜ்னு போடுவோம். நேஷனல் லாங்குவேஜ் வராது, அபிஷியல் லாங்குவேஜ் ரெண்டு வரும். அதெல்லாம் நான் சொல்லுங்க,
என்ன ஹிந்தி இங்கிலீஷ் அப்படி வருமா?
ஏன் வரல? ஏன் தமிழ் வரல?
ஏன் தமிழுக்கு ஏன் மரியாதை கொடுக்கல?
இருபத்தி ரெண்டு மொழி கம்யூனிகேஷன், இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு
மரியாதைக்காக தான் நாங்க போராடுறோம்.
வா வெளியே போய் போறலான்றேன் நானு.
தம்பி, இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு.
என் ஊர்ல தான்ப்பா நான் போராட முடியும்.
இங்க பாரு,
உள்ளே போய்
உள்ளூர்ல ஓனா பிடிக்க தெரியாதவன் வெளியூர்ல போய் என்னத்தை கிழிக்க போறான்?
அபிஷியல் லாங்குவேஜ். ரெண்டு அபிஷியல் லாங்குவேஜ் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு அபிஷியல் லாங்குவேஜ்.
போட்டு பார்த்தா வரவே இல்ல. நேஷனல் லாங்குவேஜ் கூகுள்ல போடு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி
போட்டு பார்த்தா வரவே இல்லை.
காட்டு காட்டு ப்ரோ,
ரெண்டு. தமிழ் உண்டு,
ஹிந்திக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா?
சரி வா, இங்க வா,
சமஸ்கிருதம் இல்ல.
சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா?
காட்டு. ஆ போட்டு பாரு.
பழமையான மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை எதிர்க்கிறீங்கன்னா எவ்வளவு திராணி இருக்கா எங்களுக்கு? திராணி இருக்கு, போராடுறோம்.
அண்ணா திருப்பியும் சொல்றேன், நானும் தமிழன் தான்.
போராட மட்டும் செய்ய மாட்டோம். எங்க போராட்டம் வெல்லுமா? கண்டிப்பா வெல்லும்.
எங்களோட கேள்வி என்ன தெரியுமா?
காலத்துல வெல்லும். போராடினே இருப்போம்.
இல்லப்பா, இங்க பாரு, எங்களுக்கு இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டவங்களை பத்தியே கவலை இல்ல. இப்ப நீ புரியாம பேசுறல, உங்களை பத்தி தான்ப்பா எங்களுக்கு கவலை. ஏன் தெரியுமா? நீ என்ன தெரியுமா சொல்ற? இந்தியன் எங்க இருக்கோம், நான் இந்தியன்கிற இந்திய அளவுல தமிழ்நாடு பொருளாதாரத்துல கல்வியில முன்னணியில இருக்கனா எங்கக்கான்னு கேக்குற. நீ டேட்டா எடுத்து பாரு, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த டேட்டா. ஏன் இந்தியா, அதுதான் ஏன் இந்தியா பின்தங்கி இருக்கு அப்படின்னா, லிட்ரஸி ரேட் அவங்க சரியா குடுக்கறது இல்ல.
அதான் நான் சொல்றது, இந்தியன் தாங்க கேக்குறேன்.
முழுக்க முழுக்க மதத்தை வச்சு அவங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு விரோதமா பேசுறாங்க.
அண்ணா, பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றீங்களா?
இங்க அப்படி இருப்போமா?
பெரியார் கொள்கை நாங்க திராவிட மாடல் ஆட்சியை பின்னோக்கி நாங்க நடந்து வந்த
இருப்பா, நீ கேட்ட கேள்விக்கு முழுசா கேளு. எல்லாரும் இங்க பாரு, இங்க
பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ணலையா?
ரெண்டரை
பாரு.
பெரியார்
ஏன் பெரியார்
பெரியார் யாரு ஏத்துக்கல?
என்ன தப்பு?
இல்ல நீ ஸ்கிப் ஆயிட்டே இருக்க கொஸ்டின்ல.
பெரியார் கொள்கை என்ன நாங்க ஃபாலோ பண்ணோம்?
நான் ஃபாலோ பண்றேன்றா.
இல்லம்மா இல்லம்மா நீ ஸ்கிப் ஆயிட்டே
நானும் பெரியார் தான்.
நாங்களும் பெரியார் தான்.
இருக்க கொஸ்டின்ல. நீ என்ன சொன்ன? இந்தியா பின்தங்கி இருக்குன்னு. இந்தியா பின்தங்கி இருக்க காரணம் பாரத பிரதமர். ஏன் அப்படின்னா அவர் வந்து முழுக்க முழுக்க மதத்தை வச்சும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அவங்கள வாயை மூடிட்டு போயிடுறாங்க. நார்த் இந்தியாவுக்கு டூர் போறேன்னு வச்சுக்கோ, நார்த் இந்தியாவோட லெவல் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டோட லெவல் எப்படி இருக்கு? அதுக்காக தான் நம்ம சுயாட்சி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம். முதல்ல கொஞ்சம் ஆழ்ந்து படிங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் கூகுள்ல டேட்டா மட்டும் பாருங்க. இது ரெண்டுத்தையும் பார்த்தா உங்களுக்கு ஆன்சர் புரியும்.
இல்லக்கா, படிச்சுட்டு தாங்க இருக்கும், படிச்சுட்டு தான் இருக்கும்.
இல்ல உனக்கு ஆன்சர் புரியும், வேற ஒண்ணும் இல்ல. நீ வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்க நான் இந்தியன் நான் இந்தியன் அப்படின்னு சொல்லி இந்தியா பின்தங்கி இருக்குன்னு. அதுக்காக தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து திமுக போராடிட்டு இருக்கு, இந்தியா பின்தங்கி இருக்கு பாருங்க தமிழ்நாடு.
அக்கா ஒன்னே ஒண்ணுக்கா, கத்துக்க வேணாம்னு சொல்லக்கூடாதுக்கா. இந்திய கத்துக்க வேணாம்னு சொல்லக்கூடாது, திணிக்க கூடாதுன்னு வேணா சொல்லுவோம்.
இல்லப்பா, ம் அதேதான்ப்பா சொல்றோம், இந்தி திணிப்பை
அததான் சொல்றேன் இம்மா நேரம்.
திணிக்க கூடாதுன்னு தான் சொல்றோம்.
எதிர்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம்.
திணிப்பதை எதிர்ப்போன்ற நேரம்.
எனக்கு மலையாளம் இல்லப்பா, எனக்கு மலையாளம் பிடிச்சா நான் கத்துப்பேன்.
சும்மாடா ஞாபகம், நான் கூட ஹிந்தி எக்ஸாம் நாலு படிச்சேன்ப்பா, நாலு படிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு புரியல, நான் விட்டேன்.
எனக்கு மலையாளம் பிடிச்சா நான் கத்துப்பேன், தெலுங்கு பிடிச்சா கத்துப்பேன்.
நானும் ராஷ்டிர பாஷா முடிச்சிட்டேன்.
எனக்கு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டில இங்கிலீஷ் வேணும்னா நான் இங்கிலீஷ் படிப்பேன்.
நான் ஹிந்தியில வந்து பரிச்சயா, பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிரவீன் பூர்வா, பிரவீன் ருத்வார் எல்லாமே இருக்கு.
ராஷ்டிர பாஷா
புரியுதா? கடைசியில இப்படிதான் முடியும் எல்லாம். கடைசியில எல்லாம் இப்படிதான் முடியும்.
சரியான கண்டென்ட் உங்களுக்கு.